ஹாய் நண்பர்களே, நியூ ஃபேஷன் சேனலில் இன்னைக்கு நம்ம 40 சைஸில் ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு ப்ளவுஸை கட்டிங் பண்ண போகிறோம். இந்த அளவு ப்ளவுஸினுடைய உயரம் 14 இன்ச்சு, பாடி லூஸு 40 இன்ச்சு. இந்த வீடியோவை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஈஸியான முறையில் ஒரு ப்ளவுஸை கட்டிங் பண்ணிடலாம். நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே புதிதாக தையல் தொழில் பழகக்கூடியவங்க மட்டும் இல்லை, 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் தையல் தொழில் இருக்கக்கூடியவங்க கூட கட்டிங் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கட்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோக்களை ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 40 சைஸோட ப்ளவுஸை எப்படி கட்டிங் பண்ண போகிறோம் பாருங்கள். நியூ ஃபேஷன் மெத்தடில் கட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
ப்ளவுஸை கட்டிங் பண்ணுவதற்காக 1 மீட்டர் லைனிங் நம்ம எடுத்திருக்கோம். 1 மீட்டர் லைனிங்கில் கீழே வந்து 3/4 இன்ச்சு அளவுக்கு நம்ம ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். கஸ்டமர் கொடுத்த அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கோம். இந்த அளவு ரொம்ப சரியாக இருக்குன்னு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. இப்போ சட்டையினுடைய உயரத்தை நம்ம அளந்துக்கிடுவோம். சட்டையினுடைய உயரம் சரியாக 14 இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த 14 இன்ச்சில் தான் நம்ம வந்து உயரம் வச்சு கட்டிங் பண்ண போகிறோம். உயரத்தை நம்ம அளந்ததற்கு பிறகு இப்போ பாடி லூஸ் அளக்குறோம். பாடி லூஸு சரியாக 20 இன்ச்சு இருக்குது. 20ம் 20ம் 40. அப்போ இந்த ப்ளவுஸினுடைய அளவு மொத்தம் 40 இன்ச்சு பாடி லூஸு. இப்போ இதை தான் நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் 14 எடுத்தோம். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 14.5 இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்டரினுடைய உயரம் 6.5 இன்ச்சு நான் வைக்கிறேன். அதற்கு பிறகு ஷோல்டரினுடைய அகலமும் நான் 6.5 இன்ச்சு வைக்கிறேன். ஷோல்டர்னுடைய நீளமும் அகலமும் மார்க் பண்ணியதற்கு பிறகு சரியாக நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். கோடு போட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் ஒரு கட்டம் போட்டுக்கிறோம் பாருங்கள். நான் கட்டம் போட்டதற்கு பிறகு இப்போ நம்ம பாடி லூஸ் வைக்க போகிறோம். பாடி லூஸ் வந்து 40 இன்ச்சு. 40 இன்ச்சில் பாதி 20, 20ல் பாதி 10 இன்ச்சு. இப்போ நம்ம ஒருக்கா கரெக்டாக 10 இன்ச்சு நம்ம வச்சுக்கிறோம். 4இல் ஒரு பகுதியை நம்ம பாடி லூஸாக வச்சுருக்கோம். வச்சு இப்போ நான் 10 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு இந்த இடத்துல இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். இந்த கோடுலாம் ரொம்ப அவசியமானது. அதனால் இதெல்லாம் சரியாக பண்ணிக்கிறணும். நம்ம ஒரு மெஷர்மெண்ட்டில் நம்ம ஒரு அப்ராக்சிமெண்ட்டிலெல்லாம் கட்டிங் பண்ணக்கூடாது. அளவை சரியாக வச்சு கட்டிங் பண்ணால் மட்டும்தான் அந்த கட்டிங் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு ரொம்ப சரியாக பேக் தட்டை கட்டிங் பண்ணியிருக்கேன்னு. இப்போ நான் ஹாம்கோல் வரைகிறேன். ஹாம்கோலுடைய ரவுண்டு வரைஞ்சதற்கு பிறகு இப்போ நான் கழுத்தினுடைய அகலம் வைக்கிறேன். கழுத்தினுடைய அகலம் வந்து 3.25 இன்ச்சு பாருங்கள். நான் 3.25 இன்ச்சு நம்ம ஃபோமில் தான் கழுத்து வெட்டுவோம், கடைசியாக வெட்டுவோம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் இந்த 40 சைஸ் ப்ளவுஸினுடைய கட்டிங் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம சரியாக வரைஞ்சி ஸ்கொயர் டைப்பில் மார்க் பண்ணிய எல்லா பகுதியிலையும் அதே அளவில் கட்டிங் பண்ணுறோம்.
40 சைஸ் ப்ளவுஸினுடைய பேக் தட்டை நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணதுக்கப்புறம் கீழே நம்ம 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம். அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். அது எதற்குனா மடிக்கிறதுக்காக நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கீழே பட்டி போடுறதுக்காக தான் நம்ம அந்த 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு பாடி லூஸ் அந்த 10 இன்ச்சு வச்சோம்ல அந்த அளவுக்குள்ள மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம கழுத்தினுடைய அகலத்தையும் மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம பேக் தட்டை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ப்ளவுஸினுடைய முதல் ஸ்டெப்பாக நம்ம பேக் தட்டை கட்டிங் பண்ணி முடித்தோம். அதற்கு பிறகு இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் பண்ண போகிறோம். இரண்டாவது ஸ்டெப்பாக ஃப்ரண்ட்டு பகுதியை நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு பகுதியை கட்டிங் பண்ணுவதற்கு நான் எந்த மாதிரி பேக் தட்டை எடுத்து சரியாக கிராஸாக போட்டிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். இந்த கிராஸ் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கிறலாம். இல்லை ரொம்ப கிராஸ் தேவை அப்படின்னா ரொம்ப கிராஸாகவும் போட்டுக்கிறலாம். இந்த கஸ்டமருக்கு இது போதுமானது. அதனால் நான் இந்த அளவுக்கு கிராஸாக போட்டிருக்கேன். போட்டதற்கு பிறகு நான் பேக் தட்டை மெஷர் பண்ணியே அப்படியே கட்டிங் பண்ணிட்டு வரேன் பாருங்கள். அந்த இடத்துலேருந்து கரெக்டாக 1/4 இன்ச்சிலேருந்து அப்படியே கிராஸாக கட்டிங் பண்ணுறேன். இப்போ ஹாம்கோல் சைட்லேருந்து 1/4 இன்ச்சிலேருந்து அப்படியே கிராஸாக கட்டிங் பண்ணோம். அதற்கு பிறகு ஃப்ரண்ட்டு பகுதி, அதாவது நெக்கு வைக்கக்கூடிய பகுதியில் அப்படியே லைட்டாக 1/4 இன்ச்சில் கிராஸாக கட்டிங் பண்ணிக்கிட்டே வர்றேன் பாருங்கள். இப்போ நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். நான் இன்னும் தெளிவாக காட்டுறேன் நான் எந்த அளவுக்கு கிராஸாக கட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துருக்குங்க. கரெக்டாக கட்டிங் பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு இந்த பக்கட்டும் நம்ம கிராஸாக கட்டிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணதற்கு பிறகு பேக் பகுதியில் கழுத்தினுடைய அகலம் 3.25 இன்ச்சு வச்சு அர்க்காத் பண்ணியிருந்தோம். அதே அர்க்காத்தை தான் இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கழுத்துலையும் பண்ணுறோம். ஏன்னா இது இரண்டுமே சேமாக இருக்கணும். இந்த அளவை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக பேக் தட்டை வச்சு கிராஸ் கட்டிங்கை ஃப்ரண்ட்டு பகுதியை கட்டிங் பண்ணியிருக்கோம். இப்போ கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இந்த இடத்துல தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அளவுகள்லாம் வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப தெளிவாக பாருங்கள். இப்போ நம்ம 14.5 இன்ச்சு சட்டையினுடைய உயரம் வச்சுருந்தோம். கிராஸினுடைய உயரம் பாருங்கள், நான் சரியாக 10.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதற்கு பிறகு 13.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இந்த இரண்டு மார்க்குக்கும் நடுவில் 3 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக இருந்தால் தான் 40 இன்ச்சு ப்ளவுஸுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம மார்க் பண்ணிய பகுதியில் ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறேன் பாருங்கள். இரண்டு கோடையுமே போட்டு முடித்ததற்கு பிறகு 4 இன்ச்சில் மையப்பகுதி, மார்பினுடைய மையப்பகுதி 4 இன்ச்சில் நான் மார்க் பண்ணி காட்டுறேன். நான் டேப்பை திருப்பியும் உங்களுக்கு காட்டுறேன். கரெக்டாக 4 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு கீழ்கோட்டிலிருந்து மேலே வந்து 1 இன்ச்சையும் ஹாம்கோல் சைடில் 1.5 இன்ச்சையும் நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணியதுக்கு பிறகு நம்ம அப்படியே அதிலிருந்து கிராஸாக கோடு போட்டுக்கிற வேண்டியதுதான். இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் 50 இன்ச்சு பாடி லூஸு சுடிதார் டாப்பு எப்படி ஈஸியாக கட்டிங் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன். இப்போ நம்ம வரைஞ்ச அளவில் அப்படியே கட்டிங் பண்ணிடுவோம்.
40 சைஸ் பாடி அளவு உள்ள ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி தான் கிராஸ் கட்டிங் பண்ணணும். இப்போ நான் 4 இன்ச்சு மார்க் பண்ண பாருங்கள், அந்த இடத்துல அப்படியே மடிக்கிறேன். மடித்து சென்டரில் அப்படியே நீவிக்கிறேன் பாருங்கள். நீவுனதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல துணி இருக்குது. இந்த துணியை நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். இந்த கட்டிங் நம்ம எதற்காக பண்ணுறோம் அப்படின்னா, கிராஸ் போடும் பொழுது மார்பு நல்லா எடுப்பாக இருக்கும். அதுபோக பிரேசியர் கட்டிங் மாதிரியே ரொம்ப அருமையாக சுருக்கமே இல்லாத அளவுக்கு கிராஸ் முன்பகுதி ரொம்ப எடுப்பாக நச்சுன்னு இருக்கும். அதுக்காக தான் இந்த கட்டிங்கை நம்ம போடுறோம். இப்போ பாருங்கள், நான் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். முடித்ததற்கு பிறகு 1.75 இன்ச்சு அளவில் நான் வந்து கிராஸினுடைய அளவு வைக்கிறேன். கரெக்டாக 1.75 வச்சுருக்கேன் பாருங்கள். சரியாக 1.75 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிய பகுதியை அப்படியே அர்க்காத் பண்ணிக்கிறோம். அர்க்காத் பண்ணியதற்கு பிறகு நான் கிராஸை விரித்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸை ஸ்டிச்சிங் பண்ணி போடும் பொழுது இந்த கப்பு ஷேப்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஹாம்கோலை நம்ம குடஞ்சி கட்டிங் பண்ணணும். அதற்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட்டில் சரியாக வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க, வரைஞ்சி கட்டிங் பண்ணுங்கள். நான் எந்த அளவுக்கு சரியாக அந்த குடஞ்சி வெட்டுறேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். முன்பகுதியினுடைய ஹாம்கோலை நம்ம சரியாக குடஞ்சி வெட்டிட்டோம். குடஞ்சி வெட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி பிசுறுகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம கட்டிங் பண்ணிடணும். அப்போ தான் ஹாம்கோல் சுருக்கம் இல்லாமல் சரியாக கொண்டு போய் அந்த ஹாம்கோலில் உட்காரும். பேக் தட்டை கட்டிங் பண்ணி முடித்து அதற்கு பிறகு ஃப்ரண்ட்டையும் நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததற்கு பிறகு பேக் தட்டில் அதன் மேலே நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் தட்டை வச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சரியாக கிராஸ்லாம் ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணிடுவோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணுவதற்கு இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். எடுத்து பேக் தட்டினுடைய அளவு வைக்கிறேன் பாருங்கள். அளவு வச்சு நான் எந்த மாதிரி சரியாக கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ணிய பகுதியில் அந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா உள்ள துணி எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி எடுத்துருவோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் வீட்டிலேயே நீங்களும் ஒரு அழகாக ப்ளவுஸை கட்டிங் பண்ண முடியும். ஏன்னா ஓட விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மெத்தேடுகள் எதுவுமே புரியாது. அதனால் நீங்கள் சரியாக இதை பார்த்தா மட்டும்தான் புரியும். இப்போ பாருங்கள், 3 இன்ச்சில் அந்த அர்க்காத் பண்ணியிருக்கோம். அந்த கிராஸினுடைய அர்க்காத்து, அந்த அர்க்காத்தினுடைய அளவு தான் இங்கே வைக்கிறேன். இங்கே வச்சு இந்த பாருங்கள், நம்ம மார்க் பண்ணுற இடத்துலேருந்து வச்சு தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். எந்த மாதிரி நான் கட்டிங் பண்ணுறேன், எந்த ஷேப்பில் கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். பெல்ட்டை சரியான முறையில் நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு நான் அர்க்காத் பண்ணுறேன் பாருங்கள். அந்த அர்க்காத்து தான் ஃப்ரண்ட் பகுதி, நம்ம பட்டி போடக்கூடிய பகுதி, ஊக்குப்பட்டி. இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு சேஃபாக அந்த பெல்ட்டை கட்டிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். 40 சைஸ் ப்ளவுஸுக்கு பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு, அடுத்து பெல்ட்டை நம்ம சரியான அளவில் கட்டிங் பண்ணிட்டோம். இதை மட்டும் பார்க்கக்கூடாது. அடுத்து நம்ம கையும் நெக்கும் கட் பண்ண போகிறோம். அதை ரொம்ப கவனித்து பார்க்கணும். 40 சைஸ் ப்ளவுஸுக்கு பேக், ஃப்ரண்ட்டு, பெல்ட்டு எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி முடித்ததற்கு பிறகு இப்போ நம்ம கையை கட்டிங் பண்ண போகிறோம். கை கட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டிங். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஓட விடாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த கட்டிங் உங்களுக்கு ஈஸியாக புரியும். துணியை 4ஆக மடித்து போட்டு கீழே ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு நான் கோடு போட்டுக்கிட்டேன். அதுதான் தைக்கிற அளவு. அதற்கு பிறகு நான் அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு கை இருக்கோ அதே அளவுக்கு தான் இதை நம்ம மெஷர் பண்ணி கட்டிங் பண்ண போகிறோம். கையினுடைய உயரம் வந்து சரியாக 5.5 இன்ச்சு இருக்குது. கையினுடைய லூஸை பாருங்கள், 6.5 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம இந்த அளவில் தான் கட்டிங் பண்ண போகிறோம். 5.5 இன்ச்சு கையினுடைய நீளம், கையினுடைய அகலம் 6.5 இன்ச்சில் இருக்குது. இப்போ இதே அளவில் இப்போ மெஷர் பண்ணி நம்ம கட்டிங் பண்ண போகிறோம் பாருங்கள். அளவு ப்ளவுஸில் 5.5 இன்ச்சு எடுத்தோம். நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு போயிடும். இப்போ நம்ம 6 இன்ச்சில் மார்க் பண்ணுற இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிறோம். 6 இன்ச்சில் கோடு போட்டதற்கு பிறகு 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த 2.5 இன்ச் மார்க் பண்ணி அதிலே நம்ம ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். அடுத்து கையினுடைய லூஸ் வந்து 6.5 இன்ச்சு எடுத்தோம். நம்ம 6.5 இன்ச்சு சரியாக மார்க் பண்ணுறோம். அதற்கடுத்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 7.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். அது தைக்கிறதுக்கு போயிடும். நம்ம மார்க் பண்ணிய பகுதியிலேருந்து அப்படியே கிராஷாக ஒரு கோடு போடுறோம் பாருங்கள். கோடு போட்டு முடிச்சதுக்கப்புறம் கையை ரொம்ப சேஃபாக நம்ம வரையணும். இப்போ நான் எந்த அளவுக்கு சரியாக ரொம்ப கரெக்டாக வரைஞ்சிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். இந்த சேஃபில் இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ளவுஸுக்கு சரியான அளவில் ஃபிட்டிங் ஆகும். இப்போ நம்ம இதை கட்டிங் பண்ணிடுவோம். மார்க் பண்ணி வரைஞ்ச பகுதியில் நம்ம சரியாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு அரை இன்ச் அந்த நம்ம மடித்து தைக்கிற இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். சென்ட்ரு பகுதியிலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அது சோல்டரினுடைய சென்ட்ரு பகுதிக்கு வர்றது. இப்போ நான் கையை ஃபுல்லாக விரித்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கையை ரொம்ப சரியாக சேஃபாக நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இதற்கு பிறகு இப்போ நான் வந்து குடஞ்சி வெட்டுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் மார்க் பண்ணி வெட்டிக்கங்க. எனக்கு மார்க் பண்ண தேவையில்லை. அதனால் எனக்கு ஒரு மெஷர்மெண்ட்டோடு நான் சரியாக கட்டிங் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். முடித்ததற்கு பிறகு அந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். ஏன் அந்த இடத்துல அர்க்காத் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு பகுதியினுடைய அடையாளம் தைக்கும்போது நம்மளுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அர்க்காத் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், கையினுடைய சேஃப் எந்த அளவுக்கு சரியாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ரொம்ப சரியாக 40 இன்ச்சு ப்ளவுஸுக்கு கரெக்டான முறையில் இந்த மாதிரி கையில் கட்டிங் போட்டால் மட்டும்தான் செட் ஆகும். 40 சைஸ் ப்ளவுஸை லைனிங்கில் ஒரிஜினலாக வச்சு நம்ம கட்டிங் பண்ணியதற்கு பிறகு சேலையிலேருந்து ப்ளவுஸ் கிளாத்தை வெட்டி எடுத்து இப்போ ப்ளவுஸ் கிளாத்தில் தான் நம்ம லைனிங்கில் வச்சு கட்டிங் பண்ண போகிறோம். இப்படி நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது லைனிங்கில் இருந்து ஒரிஜினல் கிளாத் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் விட்டு வெட்டணும். அப்போ தான் தைக்கும் போது ஈவனாக சரியாக நம்ம எடுக்க முடியும். நான் எந்த மாதிரி சரியாக 1/4 இன்ச்சு விட்டு கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள்.
பிசுறுகள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். அந்த பிசுறுகளோட வச்சு அப்படியே கட்டிங் நம்ம எடுக்கக்கூடாது. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு ரொம்ப சரியாக சூப்பராக கட்டிங் பண்ணியிருக்கேன்னு. அடுத்து ஃப்ரண்ட்டை நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணும் பொழுது ஏற்கனவே நம்ம லைனிங்கில் எந்த அளவுக்கு கிராஸாக போட்டு கட்டிங் பண்ணமோ அதே அளவில் தான் ஒரிஜினல்லையும் நம்ம கிராஸாக போடணும். அதில் லைட்டாக கிராஸாக போட்டு இதில் ரொம்பவும் கிராஸாக போடக்கூடாது, இதில் ரொம்பவும் கிராஸாக போட்டு அதில் ரொம்ப லைட்டாகவும் கிராஸாக போடக்கூடாது. என்ன காரணம்னா நம்ம எந்த அளவுக்கு கிராஸாக போடுறோமோ அதே அளவுக்கு தான் ஒரிஜினல்லையும் இருக்கணும். அப்போ தான் கிராஸ் கட்டிங் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் ஃப்ரண்ட்டையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். அதற்கு பிறகு பாருங்கள், நம்ம கையை கட்டிங் பண்ண போகிறோம். கையில் பார்டர் இருக்குது, அந்த கரையில் சேலை உள்ள கரை கையில் வந்துடும். அதனால் அந்த பார்டரை நம்ம கணக்கு பண்ணி தான் கட்டிங் பண்ணணும். இதுலையுமே 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட்டிங் பண்ணுவேன். அப்போ தான் உங்களுக்கு தைக்கும் போது சரியாக வரும். கை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ண போகிறோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணும் பொழுது கீழ் பகுதியில் 1 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா தான் விட்டுருப்பேன். மற்றபடி எல்லா இடத்துலையும் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட்டிங் பண்ணுறேன். பாருங்கள், இந்த அளவு ரொம்ப முக்கியம். ஏன்னா கீழ் பகுதியில் நம்ம பட்டி போடுறதுக்காக அந்த 1 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். லைனிங்கையும் ஒரிஜினலையும் ஒன்றாக வைத்து கட்டிங் பண்ணியதற்கு பிறகு அடுத்து நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கை அளவு ப்ளவுஸில் எப்படி அளந்து கட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸில் நெக்கு எந்த அளவுக்கு உயரம் இருக்கோ அதே அளவு தான் நம்ம சரியாக உயரத்தை கணக்கு பண்ணி கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், பின்னெக்கினுடைய உயரம் சரியாக 8 இன்ச்சு இருக்குது. கரெக்டாக பாருங்கள், 8 இன்ச்சு இருக்குது. இதே அளவில் தான் அவங்க கேட்டாங்க. அடுத்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கையும் அளந்துருவோம். ஃப்ரண்ட் நெக்கை அளக்கும் பொழுது நான் எந்த மாதிரி கிளாத்தை போட்டு அளக்கிறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரம் 6.5 இன்ச்சு இருக்குது. இப்போ 6.5 இன்ச்சு பேக் நெக்கில் வந்து 8 இன்ச்சும் ஃப்ரண்ட் நெக்கில் வந்து 6.5 இன்ச்சும் இருக்குது. இந்த அளவில் தான் நெக்கை நம்ம இப்போ கட்டிங் பண்ண போகிறோம். பேக் நெக்கில் 8 இன்ச்சு அளவு எடுத்தோம். நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 8.5 இன்ச்சு வைக்கிறோம். அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கு போயிடும். அதேமாரி கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், கழுத்தினுடைய அகலம் 3.25 இன்ச்சு நம்ம வச்சோம். அதே 3.25 இன்ச்சு தான் இப்போ அகலம் வைக்கிறோம். வச்சதற்கு பிறகு ஸ்கொயர் டைப்பில் ஒரு கட்டம் போட்டுக்கிறோம். பாருங்கள், நாங்கள் ஃபோமில் தான் நெக்கை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுவோம். அதே மெத்தடை தான் இப்போ இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். பேக் நெக்கு அவங்க ரவுண்டு கழுத்து தான் கேட்டிருந்தாங்க. அதே அளவில் தான் நம்ம ரவுண்டை வரைஞ்சி இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் ரவுண்டு வரைஞ்சிட்டேன். இப்போ நம்ம இதே அளவில் கட்டிங் பண்ணிடலாம்.
பேக் நெக்கை அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி அளந்தோமோ அதே அளவில் தான் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். இப்போ பேக் நெக் ப்ராசஸ் முடிஞ்சுச்சு. அடுத்து ஃப்ரண்ட் நெக்கை நம்ம கட்டிங் பண்ணிடுவோம். ஃப்ரண்ட் நெக்கை பொறுத்தளவுக்கு பேக் நெக்கில் என்ன ப்ராசஸ் பண்ணமோ அதை தான் ஃப்ரண்ட்லையும் பண்ண போகிறோம். பேக் நெக்கில் உயரம் கூட, ஃப்ரண்ட் நெக்கில் உயரம் கம்மி, அவ்வளோதான். 6.5 இன்ச்சு எடுத்திருந்தோம். இப்போ நம்ம 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 7 இன்ச்சு வச்சுருக்கோம். மற்றபடி அகலம் 3.25 அதே அளவு அதே தான் நம்ம மெஷர் பண்ணுறோம். இப்போ மெஷர் பண்ணி சரியாக கட்டம் போட்டு முன்கழுத்தும் ரவுண்டு நெக்கு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. அந்த ரவுண்ட் நெக்கே வரைஞ்சி கட்டிங் பண்ணிக்கிடுவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் 40 இன்ச்சு ப்ளவுஸு ஈஸியான முறையில் நாங்கள் எப்படி நியூ ஃபேஷன் மெத்தடில் கட்டிங் பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்களும் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோக்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இருக்கக்கூடிய பிசுறுகள் எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டையும் நம்ம பார்த்துருவோம். ஃப்ரண்ட்டு நெக்கையும் கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. ஃப்ரண்ட் நெக்கும் எந்த அளவுக்கு ரவுண்டாக சரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸ்டிச்சிங் பண்ணி இந்த ப்ளவுஸை போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நண்பர்களே, 40 இன்ச்சு பாடி லூஸ் அளவில் ஒரு ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸை இன்னைக்கு சரியாக நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம கட்டிங் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பிரயோஜனமான ஒரு டெய்லர் டிப்ஸ் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.